அந்த யானை நமக்கு ஒரு கருணை காட்டி காட்டுது இல்லையே நம்மளோட வீடியோக்கள் வாரத்துக்கு. ஒரு அதான் கடைசி வீடியோவா இருக்கும் போல போடுறது. அண்ணன் இது என்ன ஊர் இது? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு புதுசாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா மணல்பட்டியில் இருக்கோம். மணல்பட்டியிலேருந்து போயிட்டுக்குள்ள நம்ம நிறைய கிராமங்களை பார்க்க போகிறோம். என்னென்ன கிராமங்களும் உங்களுக்கு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்களை போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா மணல்பட்டி சந்தி, அதாவது மணல்பட்டியில் நிற்கும் இப்போ நம்ம. இதெல்லாம் நம்ம இடத்த பக்கம் திரும்பி அங்கே எல்லா ஊரையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டேன். சாப்பாடு உண்மையாக பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இந்த சந்தியிலேருந்தே பக்கத்தில் வர சாப்பாடு கடை. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்க. இங்கே இங்கே தண்ணி நல்லா ஓடிக்கு போலடா. பாடி ஒரு மாதிரியாக கிழிஞ்சு போகுது.
எந்த இடம் போகுது?
இந்த ஊர் எங்கே போகுதுன்னு தெரியல, அது எங்கேயோ போகுது. போயிருக்கோம் போல நம்ம. எங்கேயாவது என்ன ஊர் தெரியுமா? நீ நான் தான் போனோம் நம்ம. நீ ஜெயிச்சு வந்த தெரியல. நல்ல ஒரு ஊர், அந்த பேரை மறந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே போகும்போது உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் அப்டேட் பண்ணுறேன். என்ன ஊர் என்ன இடம் எல்லாத்தையுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு வர போகிறோம். யாருங்க தண்ணி ஓடுற இடத்துல நம்ம ஞாபகம் இருக்கா?
ஓடுற இடம் இல்லை ப்ரோ, இதுவும் இதுதான் ப்ரோ.
ஆ, தண்ணி நிற்கிற போகிறது, தண்ணி ஓடுற, அதாவது தண்ணி ஓடுற இடம் இல்லை, தண்ணி நிற்கிற இடம் இல்லை.
வாய்க்கால் இல்லை இது. வாய்க்கால் அங்கே ஓரமாக போச்சு, வந்து பார்த்துக்கோ.
ஓ, அதுக்குள்ளும் விதைச்சிருக்காங்கண்ணே. இங்கே பாருங்க, இப்படி தான் வயல் நடுற காட்டு ப்ரோ. அடுத்து சைடில் புல்லு புல்லு பிடுங்களாடா, நாட்டுறாங்கடா, புல்லு பிடுங்காங்களா?
புல்லு பிடுங்க போடுது. அது பெரிய இங்கே பெரிய அந்த அடர்த்தி மாதிரி முன்னுக்கு போகிற அந்த புல்லு போடுது.
ஓ ஆ ஆ இந்த பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னிச்சை பக்கத்துலேருந்து பெருசாக வருவாங்க. அங்கேருந்து தான் வரும் இந்த பஸ். பெரும்பாலும் போட்ட பஸ் சொல்கிறோம் உங்களுக்கு. Mattakalappu முனைக்காடு நடை. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொக்கடிச்சோலை போகுது இந்த பஸ். பாருங்க எவ்வளோ தூரம் மட்டும் விதைச்சிருக்காங்க இந்த ஃபுல்லாக. கண்ணு கட்டுற தூரமெல்லாம் இங்கே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்து பக்கம் இல்லை, தள்ளி தள்ளி தான் இருக்கும். என்ன மிதிராப்பா இது? டயர் வெடிச்சுக்கிறேன். டயர் வெடிச்சிருந்து நல்ல காலம். அந்த டைமில் நம்ம வந்து சிக்கல் இதுக்குள்ள சிக்கியிருந்தா நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்றா. ஆனால் இங்கெல்லாம் யானை வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இங்கெல்லாம் பக்கம் வரும் சூறா, கொக்கடிச்சோலை பக்கம் வருதோ இல்லையோ, இங்கெல்லாம் பக்கம் சூறா வரும். ஏன்னா ஃபுல்லாக இங்கே பாருங்க, இங்கே சைடில் அப்படியே காடுதான் அப்படியே.
டேய் கல்முனைக்கே வந்துட்டு இந்த பக்கம் போறாதா?
ஆ கல்முனையிலே நான் ஒரு நாளாச்சும் பார்க்கலான்னு பார்க்க ஆசையா. அந்த யானை நமக்கு ஒரு கருணை காட்டி காட்டுது இல்லையே நம்மளோட வீடியோக்கள் வாரதுக்கு. ஒரு அதான் கடைசி வீடியோவா இருக்கும் போல போடுறது. என்ன கையெல்லாம் காட்டி வித்தையெல்லாம் காட்டி வராது. பேசாம அந்த ஒரு குடில் ஒன்று கிடக்கு ப்ரோ. இந்த இந்த குடில், இந்த குடில கட்டி எடுப்போமா?
அதுக்கு ஒரு அங்க ஒன்று இருந்தது இடத்துல அது எந்த இடத்துல ஒன்று
ஒருத்தர் குடில் ஒன்று கட்டி இருப்பான் பேசாம, தொல்லை இல்லை. ஒருத்தர் கடை ஒன்று இருக்குப்பா, பரவாயில்லையே.
இல்லை, இதை வாங்கி தரேன்.
வாவ், பார்க்குற இடமெல்லாம் சொர்க்கமாக தான் இருக்கு போல. இது ஜெயகரனுக்காக வயலுக்கெல்லாம் ஓடி தெரியும். இது யாருக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயகரனுக்காண்டி. ஜெயகரன் அடிக்கடி கேட்பார், தம்பி இதில் ஒரு வளம் வேண்டா பாடுறான்னு. அவருக்கு பேசாம இதை பார்த்து கொடுத்துரும்.
அடுத்து போகும்டா வைக்கு, அதுக்கு போகும்.
அடுத்து அதுக்கு போகும். சரி, அப்புறம் நமக்கு ஏன் வேண்டாத பிரச்சனை எல்லாம் ஏற்கனவே லிஸ்ட்டில் வாண்டர் லிஸ்ட்டில் கிடக்க நம்ம. அவர்த்த கோபுரம் தெரியுது, கொக்கரிச்சோல கோயில் தெரியுது. நீங்கள் என்னடா எந்த இருக்கு கோபுரம்?
கோடி சொல்ல தானே அது.
ஓ, வேறு கோயில் இல்லை இதுக்குள்ளே, அது மட்டும் தான் கிடக்கு. எந்த இருக்கிற அங்கே இருக்கு எந்த. ஆனால் அந்த இதுக்குள்ள ஒரு கோயில் தெரியுது பார்த்தியா? அடிக்கடி நம்மட நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்காரு அப்பா ஜெயகரன் அண்ணன். அவர் சொல்லுவார், தம்பி இப்படி ஒரு இடம் இருந்தால் பாருங்கடா, வளவை அப்படியே தூக்கிடும்டா, லண்டனில் இருக்காரு. ஆனால் அப்படியே நடந்தாரு. சொர்க்கமே என்றாலும் இது வந்து கடலை கண்டிக்கானுங்க. என்னடா கடலை தானே போட்டுருக்காங்க.
கடலை இல்லை ப்ரோ, பயறு
இதுவும் பயிர் தானே, வளைச்சு வளைச்சு பயிர் தான் போடுறாங்க. ஏன்டா கடலை போட்டுருந்தா நம்ம பிடிங்கிருப்போம்.
கேட்போம். தண்ணி கொஞ்சம் இது பயர் இஞ்சால கொஞ்சம் இது நாண்டி கச்சான்
என்னது சாரி கச்சான், இது பயிர் தானா?
அது பயர் தான்.
ஏன் ப்ரோ அப்படி?
பழக்கார நம்ம கேட்போம். தண்ணி கொஞ்சம் குறைய அடிச்சா காணும் இதுக்கெல்லாம்.
இது தண்ணி கூட தேவையில்லண்ணே. ஆனால் இங்கே கூடுதலாக விவசாயத்தை நம்பி தான் மக்கள் இருக்காங்க. இங்கே கூடுதலாக எல்லாமே பயிர் செய்கிற ஆட்கள் தான் கூட. பாருங்க, மாம்பழம் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கருத்த குளம் மாம்பழத்தை பார்த்தியா? ரொம்ப நாள் பிறகு.
கிலோமீட்டர் பார்த்தியா?
வாவ், அது கிளைமேட் இங்கே வந்து அமையுண்டா ப்ரோ. இங்கே இது என்ன சொன்னேன், நம்ம சொர்க்க பூமின்றது இதுதான். ரொம்ப நாளைக்கு பிறகு இங்கே பக்கம் வந்திருக்கோம். இங்கே பக்கம் ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு இந்த ஏரியாவை திரும்பி வந்து கவர் பண்ணுறோம்.
ஒன்றரை ஒன்றரை வருஷத்துக்கு வாரம்
உண்மையாகவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய இடங்கள் இருக்குது, நான் பார்க்கணும் பார்க்கணும் ஆசைப்பட்ட இடங்கள் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் மொத்தமாகவே கவர் பண்ணிகிட்டே போவோம் முழுதையும். வவுறு உண்மையாக ஃபுல்லாகிடுச்சு. நல்ல சாப்பாடு, சாப்பாடு நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக விதைச்சி தான் இருக்காங்க. ஃபுல்லாக கண்ணு கிட்டதெல்லாம் என்ன செய்கிறாங்க?
பள்ளத்தை பாருங்க.
ஆனால் என்ன சொல்கிறாங்க பாம்பா? நீ ஏன் சாத்தனை சொல்கிறா? இல்லை இல்லை. ஆ ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ஊர்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிரங்குடா. காஞ்சிரங்குடா. இந்த வீடியோ நம்ம ஏற்கனவே எடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங், பேர் தான் ஞாபகம் இல்லை.
இந்த ரோட்டு ஃபுல்லாக எடுத்துக்கலாம். நீங்க
எடுத்துருக்கோம். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு முதல் நம்ம எடுத்துருக்கோம். இந்த போட் போட்டுக்கிறேன், காஞ்சிரங்குடா. ஓகே, இந்த ஊரை பார்த்தீங்கன்னா பேர் வந்து காஞ்சிரங்குடா. நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்புறம் நாங்கள் ஊரை சொல்லலேருந்து கம்ப்ளைண்ட் வந்துடக்கூடாது. என்னத்துக்கு அந்த வெட்டி எடுத்துகிட்டு அவர்கிட்ட போகணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ப்ரோக்கு எதுவும் எதிர்காலங்கள் இருக்கா, அவனுக்கு அந்த சாத்திரத்தில் நம்பிக்கை இல்லையா? சரி நம்ம போய் வச்சு பார்ப்போம், எதுக்கும் நம்பிக்கை இல்லாத நம்பிக்கை ஊட்டுவோம். இது பார்த்தேன் தப்பிட்டான். அப்படிதானே ப்ரோ?
எல்லாரும் பொய்யா பொய்யா சொல்றாங்க. நம்ம கொண்டு என்னது வேஸ்ட் ஆகுவான் டைம்.
இல்லடா, அதை சொல்லும் போது அது ஒரு என்டர்டைன்மெண்டாக இருக்கும். சில இது சொல்லும் போது மழை குளிச்சா ஏதோ நடந்துருமா என்ற மாதிரி இருக்கும்.
அப்படி கேட்டவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்திருக்கியா?
இது கண்ணங்கூடா இங்கே இல்லைண்ணே, காஞ்சிரங்குடா கண்ணங்கூடா அப்படிக்கா?
ஏய்
ஆ என்னடா
இங்கே தொள்ளாயிரத்தி எழுபது தொள்ளாயிரத்தி ஐம்பது தான்டா சிக்கன் கடிச்சிக்கு ஐம்பது.
தொள்ளாயிரத்தி இங்கே இவனுக்கு பெரும்பாலும் இந்த சிக்கன் பிரச்சனை அந்த ஒரு கிலோ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட விற்காங்க. அதாவது அவனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எண்ணூற்றம்பது ரூபா கொடுக்காங்க வேற ஒரு இடங்களெல்லாம். இப்போ அதை தான் அவன் சொல்லிட்டு வரான் இப்போ.
இந்த இஞ்சேயே எழுபது தொள்ளாயிரத்தி ஐம்பது அடிச்சியக்குள்ள அந்த இதுக்குள்ள
ம் ஃப்ரெண்ட்ஸ் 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 நம்ம இன்னும் காஞ்சிரங்குடாக்குள்ள இருக்கோம்னு இந்த இடத்த விட்டே போகலை. ஆனால் இந்த வாரம் எங்கேயும் ஆமிக்காம வரணுமே, இதானா அது
இல்லை, இது சாப்பாடு கடை இருந்தது.
ரெஸ்டாரண்ட்? ஓமா, இதுலேயே ரெஸ்டாரண்ட் இருக்கா ப்ரோ?
மட்டும் பிரியாணிக்கு இது ஓட்டுருக்காங்க டவுடியா.
பரவாயில்ல, இவரது ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கல்வாடி காட்டுறா ப்ரோ. ஆனால் அந்த பெருசாக இப்போ அந்த கல்வாடி இருக்குது தானே,
இப்போ செங்கல் கல் வெட்டுறாங்க. இல்லை,
செங்கல் கல்லில் கையை வைக்கானுங்கள் இல்லை ஒருத்தன். எல்லாருக்கும் அந்த என்ன கல் புளக்கல் வந்த பாரு, புளக்கல்ல லாபம் ஆயிட்டு. நான் தான் சொன்னேன் ப்ரோட கல்யாணத்துக்கு செங்கல் தான் எங்களுக்கு சீதனம் வரணும்னு கேட்டிருக்கோம்.
ஓ வாய்ப்பில்லை ராஜா.
நியூஸில் அந்த மாடை பார்த்தியா ப்ரோ? இந்த இவரத்து வாடி தானே கல்வாடியா? அது சும்மா வாடினே கல் கல் சுடுபடு கல்வாடி தாண்டோ காட்டு. நம்ம போனால் விடுவாங்களா அதுக்குள்ள கல்? இந்த கல்வாடி அடுத்தது. ஆ, இங்கே கல்வாடி கூட இருக்குடோ. வாங்க அந்த காட்டும். இந்த இருக்கு போயிட்டு. ஆனால் பெரும்பாலான நாட்கள் வந்து இப்போ இங்கே கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் பிரச்சனைக்குரிய நினைக்கிறேன். இங்கே ஒருத்தர் கிணறு இருக்குது, பொது கிணறு என்னடா அது தெரியுதா ப்ரோ? உண்மையாக எனக்கு எனக்கு தெரிஞ்சு இங்கே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்ட குடும்பம் நிறைய இருக்குது. அவங்களுக்கு இல்லாத ஆட்களுக்கு உங்களை முடிஞ்ச உதவியில் வந்து செய்யலாம். நிறைய குடும்பங்கள் தள்ளி தள்ளி இருக்குது இங்கே. உண்மையாக அந்த செங்கல் எல்லாம் இப்போ வருங்காலங்களை பார்த்தீங்கன்னா மாந்திடும், அப்படியே மாந்தி போயிடும் நினைக்கிறேன். அப்படியே இனி புலக்கல்கள் தான் ஃபுல்லாக இருக்கும். இப்பயே கொஞ்சம் மாந்தி வருது என்னடா ஓ புலக்க இந்த செங்கல் ஃபுல்லாகவே மாந்திட்டு அப்படியே.
அது மாந்திட்டு ஃபுல்லாக.
இப்போ எல்லாமே புலக்கல் தான் ஃபுல்லாக. அதால் புலக்கல் செய்கிறாங்கலாம் ரெண்டா அடுத்த ஒரு வாடி இருந்துருக்கு. அந்த வாடி சரி, வாடியை மூடியாச்சு, க்ளோஸ். தெரியுதா? அந்தாங்கண்ணா ப்ரோ, அது அந்த செங்கல் செய்கிற இடம் தான் அது.
ம்
வாடி அதையும் மூடிட்டாங்க. அதோட சரி, அதில் கதை முடிஞ்சு இப்படி இப்படி இப்படியே நீ வருங்காலத்தில் எல்லாத்தையும் மூடிடுவாங்க. அப்புறம் புது புது கடையெல்லாம் வந்துட்டு வாயில க்ளோஸ் பண்ணி கடை வந்துட்டீங்க. குடும்பச்சாவாரிடோ இன்றைக்கு பார்த்து சூரிய பகவான் நமக்கு நல்லது செய்கிறாரா கெட்டது செய்கிறாருன்னு தெரியல. ஆனால் எனக்கு இன்றைக்கு நல்லா தான் செய்கிறார் போல. கொஞ்சம் கிளைமேட் வந்து நல்லா இருக்கு. வெயிலையும் வந்து குறைச்சி வச்சுக்காரு, மழையும் காணல, கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல. இப்படியே வச்சிருந்தா ஒரு ரெண்டு மூணு வீடியோ கவர் பண்ணிடலாம் அப்படியே ஊரெல்லாம். இல்லாட்டிக்கு தான் சிக்கல். பாப்போம், உன்னிச்சைக்கு போகலான்ற ஒரு ஐடியா இருக்கு.
ம்
உன்னிச்சைக்கு போகலான்ற ஒரு ஐடியா இருக்கு. பாப்போம், அதையும் பார்த்து வீடியோ எடுத்து போடுவோம். ஐயா கேள்வியில் கேட்போம் பா. ஐயா இது என்ன இடம்? இது
நீ படிச்சானே?
இலுப்படிச்சேனையா இது?
ஆ
ஆ அது சரி. என் பேரை இந்த நான் பேரை கேள்விப்படுற இடம் தெரியாது.
ஆ ஆ நான் இங்கே பாருங்க.
இந்த கேள்விப்பட்டு எங்கே போறீங்க? இங்கே தானா? உன்னிச்சை உன்னிச்சை கணந்துருமா அதில் போகிறது?
ஓய்
உன்னிச்சைக்கு போகிறா கணந்துருமா?
நீ பண்ணா அப்படி போய்
ஆ
ஓ அப்படியே போ, தூரம் போக Tamil.
தூரம் போனே.
ஓ பாக்கொடிச்சேன் அதான போய் அப்படி போய்
அங்கே என்ன ஊர்?
பாக்கொடிச்சேன் அப்படி நீங்கள் கேட்டே இந்த ஆக்கள் காட்டுவாங்க.
பாவக்கொடிச்சேனே.
ஓ ஓ சரி.
சரி, வாரம் இல்லைங்களா அவ? சரி, என்ன நிறைய பேருக்கு ஆசை இங்கே இருக்க ஆக்களோட கதைக்கணுண்டு, அதான் அவங்களோட கொஞ்சம் நின்று கதைச்சு. இந்த ஊரோட பேர் பார்த்தீங்கன்னா இலுப்படிச்சேனை. ஞாபகம் வச்சுக்க. ஊரை பேரை கேள்விப்பட்டிருப்பேன். ஆ ப்ரோ,
இல்லை, ஊருக்கு வந்து போயிருக்கேன். ஊர்ல பேரு தான் தெரியாது. ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன் ஊர்ல பேரெல்லாம்.
இலுப்படிச்சேனை இதுதான் இலுப்படிச்சேனை ஃப்ரெண்ட்ஸ், நோட் பண்ணிக்கொள்ளுங்க ஊர்ற பேர் சரியா. ஆனால் நாங்கள் எல்லா இடமும் தெரிஞ்ச அந்த ஊர்ற பேர் தெரியாம இந்தந்த ஊர் இந்தந்த ஏரியாக்குள்ள தான் இருக்குன்னு இப்போ தான் எங்களுக்கெல்லாம் தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை அப்டேட்டில் வருது. இங்கே பாருங்க, நிறைய பேர் டிக்டாக்ல குந்திட்டு கிடப்பீங்க பொம்பளை பிள்ளைகளா. இங்கே பாருங்க, பாவம் நல்ல கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்கட்டு. நீங்கள் என்னடா நீங்கள் மட்டும் நல்லவனுங்களா வீடியோ தானே எடுத்துன்னு கேட்டால் நாங்கள் அப்படி இல்லை. இதில் எங்களுக்கு ஒரு ஏதாச்சும் யூடியூப்பில் ஒரு இன்கம் கிடைக்கும் என்றபடியே நாங்கள் அப்படி போய் கொண்டிருக்கோம். அப்படி தானே ப்ரோ?
அப்படிதான்
ம் டிக்டாக்ல அப்படி இல்லை. இதுதான் உன்னிச்சை சோழன்.
இது மிஷின் ரொட்டுற மாதிரி வந்து எனக்கு
ஆனால் நான் போட்டுறணும். ஆனால் ப்ரோ பேரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், இதுதான் ஊருன்னு தெரியானே.
இந்த வளவு மாதிரி
ச சொர்க்கண்டா இதெல்லாம் அம்மையா ப்ரோ. இந்த கிணறு பாவனை இல்லை போல. ஒரு நல்ல லொக்கேஷன் நின்று உங்களுக்கு நின்று இந்த இடத்துல சுற்றி காட்டுறேன்னு பார்ப்போம் வாங்க. என்ன இன்னும் கிடக்கு நிறையா. ஒரு இடத்துல நின்று அப்படியே சுற்றி காட்டுறேன். ஆ இதில் ஒரு இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த இடத்துல தான் நான் வாரம் இல்லையா எனக்கு தெரியல. ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுற மாதிரி ஒரு இடம் இருக்கு. யாருக்கா ப்ரோ?
வாங்களே
ஃபோட்டோ ஷூட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்கு.
இப்படியே சொல்லி சொல்லி உச்சு பேசுறாங்களே.
இல்லைடா,
நானும் ஃபோட்டோ ஷூட் பண்ணுற போகிற பேரில் அசிங்கப்படுத்துவேன் இடத்துல.
இதுக்கு நான் காட்டினார் நானா இப்போ
ஓ நீனா
இந்த இந்த இடத்துல சுற்றி காட்டு ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்போ இல்லை, இன்னும் கொஞ்சம் டைம் போகும். கொஞ்சம் காலம் போக ஃபுல்லாக தண்ணி நிரம்பி வரும். அந்த துண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லோரும் குளிப்பாங்க இடத்துலேருந்து. அப்படின்னு ஒரு இடம் தான், குளிக்கக்கூடிய இடம் தான் இது. அமேசான் ஆறு மாதிரி வரும். அப்படி யானைகளை பார்த்தீங்கன்னா பின்னத்தில் தண்ணி குடிக்க வர இடம் இதெல்லாம்.
சரி,
ஃப்ரெண்ட்ஸ் பைக்கில் ஏதோ சாமான விழுந்துட்டு போல, அதுக்கு எடுத்து கொடுப்போம். என்னென்னு கேட்டு அண்ணன் நான் சொன்ன இந்த போகிற சைக்கிள் யாரும் ஆளை பிடிப்போம், என்ன விழுந்துன்னு கேட்போம். என்னென்ன விழுந்தாடி போய்க்காரு
கொடுக்கணுமா?
ஆ
கொடுக்கணுமா?
என்ன அது வருவான் பொடிய.
கொடுக்கணுமா? வருவான்.
ஆ ஓ ஆளை கண்டா வர சொல்லுங்க, இந்த வாரம்.
தெரிஞ்சாலும் உங்களுக்கு? ஆ என்ன சாமான் விழுந்தாட்டிட்டு போனது?
சரி,
ஆ
ஆ இது தவறு ஃபீல்ட் தவறுனே.
ஓ
சரி சரி, நாங்கள் போயிட்டு பார்த்து கொடுக்கோம். நாங்கள் போய் கேட்க அவரை சொல்லிவிடுறோம். என்ன பைக்கில் போகிறாரு தெரியுமாடா?
இல்லை இல்லை, போ.
நான் போய் சொல்லிவிடுறோம் போய். சரியா?
சத்தம் போடுறான் வீட்டில் அவரு. அது தெரியும் அந்த பக்கம் போகுது.
கடை ஸ்பீட்டாக வர ஆள் போகிறது, ஆள் ஸ்பீட்டாக போகிறாரு.
ஆ ஓ
இந்த வாராளா?
இல்லை, அது
என்ன பைக்கில் போனவர்?
அட
பாப்போம் போகிற வழியில் ரெண்டாறு நாளை சொல்லுவேன் சாமான அந்த ஐயா கொண்டு வர வாங்கணுங்கண்டு. அது என்னன்னா வாகனத்தில் பார்க்கறல என்னென்ன செய்கிறாங்கன்ட்டு, அது சும்மா இழுத்து இழுத்து போகிற அப்படி. அதான் பிரச்சனை, மெயினுக்கு வர பிரச்சனையே தான்.
விவசாயி இது வந்து தாண்டி அடி, தாண்டி அடி கிரவுண்டு தான் இது. இந்த இருக்கிற கிரவுண்ட்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. வவுணத்தீவு இங்கே இல்லை அடா ப்ரோ, இங்கே வவுணத்தீவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம கிட்டத்தட்ட வவுணத்தீவுக்குள்ளே வந்துட்டோம் நினைக்கிறேன். பார்ப்போம். அதான் நண்டு கண்ணங்குடா தாண்டியடி ரெண்டு மூணு ஊர்கள் அப்படியே ஒன்றா இருக்கிறதால இது வந்து தாண்டியடி, தாண்டியடி ஸ்கூல் வந்து இது வந்து கோயில், முருகன் கோயில். இங்கே மழை ஒன்று வரப்போகுது போல, மழை பெய்ய போகுது நினைக்கிறேன். ஆ அந்த பைக் தானா? ஆடு இப்போ அவ்வளோ தூரம் வந்து இழுபட்டு போகிறாரு என்ன இப்போ திரும்பி. தாண்டியடின்றது ஒரு பெரிய ஒரு ஊர் போல, என்ன கண்டம் போல என்ன அப்படியே ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அப்படியே தாண்டி அடி தான் அப்படியே. இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் மட்டும் போகுது. நம்ம அந்த தொங்கல்லேருந்து ஆரம்பிச்சு நம்ம இன்னும் முடியலை. ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் நல்ல ஒரு காத்தடிக்கிற குளிர் காத்துண்டு பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல மழை பெய்யுது மட்டும் தெரியுது கண்டிப்பாக. என்னடா சரியான குளிர் காத்துண்டு அடிக்குது. நேரம் சரியாக எத்தனை மணி இருக்கும் பே? அவன் இவன் இதில் பார்க்க முடியாது, டைம் எல்லாம் மாற்றி செட் பண்ணிக்க எல்லாத்தையும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, ஒருத்தர் பெட்டர் செட் இருக்கு, தாண்டி அடிக்குள்ளேயே ஒரு பெட்டர் செட் இருக்கு, கண்ணங்கூடா தாண்டி அடி. யாருங்க முதல்ல நாங்கள் வரும்போது இந்த பில்டிங் எல்லாம் இல்லவே இல்லை. இப்போ பில்டிங் எல்லாம் மாறி போயிட்டு பில்டிங் எல்லாம் வந்துட்டு வருது. இதெல்லாம் ஃபுல்லாக நாங்கள் முதல் வரும்போது ஃபுல்லாக விதைச்சிருந்தோம் வேடா. இப்போ விதைச்சிருந்த இடத்துல எல்லாம் பில்டிங் வந்துட்டு இப்போ இங்கே பாருங்க, அங்கெல்லாம் கட்டடம் காட்டிக்காங்க அப்படியே ஃபுல்லாக எல்லாம் மாறிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பத்து வருஷம் வந்தால் இதுவும் இயற்கை இயற்கைன்னு சொல்லிட்டு இருந்தோம், அதுவும் போயிடும் போது அந்த ரீதி பார்ப்போம். இங்கே இந்த தொங்கல் மட்டும் கொண்டு முதல்ல கட்டிக்காங்க. இங்கே இந்த காட்டுறா அப்புறம் அப்படியே நாங்கள் முதல் வரும்போது இது ஃபுல்லாக வயல் தெரியுதா? இது ஃபுல்லாக வயல். இப்போ இது மட்டும் அந்த இதை காட்டிக்காங்க பாருங்க, முதல்ல காட்டிக்காங்கண்டி. இது எங்கேயோ இப்போ தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க, தண்ணி ஓடுற ஓட்டத்தை இப்போ எங்கேயோ திறந்துருக்கு, தண்ணி அள்ளிட்டு வருது அப்படியே.
என்ன செய்யறாரு? பசலை ஏறிறாரு. டேய் போடா, ரோட்டு தாண்டி போடா போடா. ஒரு கலவரம் காத்துறா அவன் ஒருத்தன். இன்னும் கொஞ்ச நாள் போவ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அப்படியே எனக்கு தெரிஞ்சு மாந்திடும். விவசாய நிலத்துலெல்லாம் பில்டிங்காகவே நிரம்பி நீ போ போகிற காலத்தில். முதல் வரும்போது ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருக்கு. நான் சொல்லி சொல்லி வருவேன், பச்சை பசேன்னு தெரிகிற இடத்துல எல்லாம் இப்போ கட்டிடமாக தான் தெரியுது ஃபுல்லாக. இப்போ கடைசியாக அரிசி கூட நம்ம வெளிநாட்டு வழியாக வாங்குற கட்டம் வரும்போது இறக்குமதி தான், ஏற்றுமதி மாதிரி ஒன்றும் தெரியல. நீ எல்லாமே இறக்குமதி, அரிசி கூட இறக்குமதி தான் செய்யணும் போல. இது வந்து சவுக்காலை ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாக மயான பூமி சவுக்காலை. யார் எல்லா இடமும் கட்டிடம் தாண்டா இருக்கு. ரொம்ப மாறிட்டு ப்ரோ. சின்ன இவ்வளோத்துக்கு எல்லாம் மாறிட்டு கொஞ்ச நாளைக்குள்ள. அடா ப்ரோ, அதுதான் கடை தந்து நம்ம இப்போ பார்க்கும்.
ஏ இதெல்லாம் கடை வந்துக்கிறா.
இந்த வெறும் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நாங்கள் இந்த இடத்துல வீடியோ வந்து போட்டு அதுக்குள்ளே இவ்வளோ மாறினா இன்னொரு அஞ்சு வருஷம் போகணும் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருந்த எதுக்கே தடம் இல்லாமல் போயிடும். ஒன்று செய்ய போன ரோடு தானே இதானே. யார் எல்லா இடம் கடை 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 கடை. ஓமா ஆனால் கிளிய பார்த்தியாடா நீ?
மீன் போடுறது
வெட்ட பார்த்தியா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே மாறி போயிட்டு. நம்ம இன்னும் அந்த பவனதீவுக்குள்ள வரலதானே? பவனதீவுக்குள்ள வரலதானே இன்னும்?
இந்த ரோட்டை ஸ்கூல் இருக்காங்க.
என்ன ப்ரோ?
முன்னுக்கு ஸ்கூல் இருக்கு.
ஆ என்ன இது ஸ்கூல் என்ன இருக்கு? காஞ்சனா யார் வராங்க முன்னுக்கு பாத்தியா? ம் யாருன்னு பார்த்தானே தலைவர்கள் போறாங்க.
ஆண்டவா ஆண்டவா, எல்லாம் மாறி போயிட்டு. பரவாயில்ல. எங்கே நான் நான் அந்த ஃபோட்டோ ஷூட்னு சொன்னது அந்த அங்கே அவட தான் போகணும் முன்னுக்கு ப்ரோ.
ப்ரோ.
நான் சொன்னேன் ஃபோட்டோ ஷூட் பண்ணலான்ட்டு, அந்த ஏரியா வந்து முன்னுக்கு தான் இருக்குது அவடத்தை.
மழை தொழுது மழை தொழுது.
ஆ மழை தூருதா? சூரிய பகவான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். சரி மழை நீ வந்துட்டு சூரிய பகவான் நம்மளை கையை விட்டுட்டாரோ? நான் சொன்னேன் எங்கேயோ பக்கத்தில் மழை பெய்யுதுண்டு, குளிர் காத்த.
நான் சொன்னேன் சாதி வாயன்றாங்கடா வாயில சும்மா அங்கேயோ பேஞ்ச மழையே
அடே எங்கேயோ மழை பெய்யல ப்ரோ, பக்கத்துல தான் எங்கேயோ பெய்யுது, குளிர் காத்தடிக்குன்னு சொன்னேன் நான். வானிலை அறிக்கையாரா பேச அதுக்கு வேலைக்கு போயிருக்கலாம் போல கணிச்சு சொல்றதுக்கு. அப்பா மழை வாரத்துக்கு முதல்ல எங்கேயாச்சும் ஒரு இடத்த பார்த்து ஒதுங்க டக்குண்டு, சரிப்பட்டு வராது. அப்புறம் மைக்கெல்லாம் நனைஞ்சிடும், ஃபோன் ஃபோன் வாட்டர் ப்ரூஃப் பிரச்சனை இல்லை, மைக்கு ஈக்கு எல்லாம் போயிடும் ப்ரோ. என்னது இந்த இடைக்கால பழத்தை தொட்டு வச்சுக்கானா?
சும்மா பார்க்கல போய் சொல்றேன்.
ஏ வாடுறா ப்ரோ, டயர் தனியாக சுத்துது.
ஆனால் டயர் தனியாக சுத்து.
சாயா ஓரம் தான். அண்ணன் இது என்ன ஊர்? இது வவுணதீவு.
இது வவுணதீவு.
நன்றியா. வவுணதீவு வந்துட்டோம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம வவுணதீவுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வவுணதீவு. இது சாரி வர அடுத்து நம்ம ரவுண்டு வரல, நேரம் தானே போகணும்.
என்ன ரவண
ஓகே வவுணதீவுக்கு வந்துட்டோம். பிள்ளையாரப்பா உன் பிள்ளையில ஆசீர்வதித்தாரே. மழை வர கொஞ்ச நேரம் பார்த்துக்கலப்பா. கண்டம் விட்டு கண்டம் வந்திருக்கும், மழை விடுதில்லை ஒரு பக்கம் நம்மளை. வவுணதீவை பொறுத்த மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே நிறைய இடங்கள் இருக்குது சுற்றுறதுக்கு. ஆனால் நம்ம வந்த நேரம் ஒன்று இல்லை, மழை வந்துருக்கு. மழை வாரத்துக்குள்ளே கொஞ்சம் வவுணதீவை நம்ம அப்படியே கவர் பண்ணிடுவோம். வவுணதீவுலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா உன்னிச்சையில் ஒரு பக்கம் தான். இதில் எந்த ரோட் ப்ரோ? நீட்டுக்குமா? என்னடா எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க? பை
பஸ் படி
ஆ பஸ்ஸுக்கு நிற்காங்க முழு பேர். என்ன இந்த ரவுண்டை போடலாம், பக்கத்து பக்கத்துல இருக்காரு நடந்து காட்டுறேன்.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மௌன வவுணதி வந்து டவுன், இந்த டவுன் ஏரியா. அது யாருங்க என்ன மார்க்கெட் ஏரியா. என்னடா ஃபுல்லாக ஃபுல்லாக கடையில் ரோட்டோரம் தானே ப்ரோ? இங்கே கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாகவே கடைகள் இருக்குது அப்படியே. இப்போ வந்து நம்ம
வீட்டுக்கு போகணும்.
நீட்டு எங்கே போதோ
வீட்டுக்கு உங்கள் ஊருக்குலாம் போகணும்.
நம்ம இடது பக்கம் திரும்புவோம். அந்த ஏரியா நம்ம பக்கம் போனது இல்லை தான். எங்கே போகணும்?
இல்லை, போகல. அது ஊர் ஒன்று இருக்காங்க.
என்ன ஊரோ?
கவனதி தான்.
ஊரை பார்த்துருமா போயிட்டப்பே.
போயிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போயிட்டு ஒரு ஊரை வவுணதி ஊருக்குள்ளே இறங்க போகிறோம் களத்தில் இன்றைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு வீடியோ சந்திப்போம்.